கருணை தியானம், இதுவும் ஒரு அற்புதமான தியானம். இதையும் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஒரு அன்பாக, ஒரு கருணையாக அந்த மனநிலையிலிருந்து எந்த சூழ்நிலை, எந்த பிரச்சனைகள் உங்களுக்கு நடந்தாலும் சரி, அற்புதமாக முயற்சி செய்யுங்க. இந்த சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா இறைவன் நம்மளை கைவிட மாட்டார். இது 7 நாள் ப்ராக்டிஸ் பண்ணால் போதுங்க, அந்த மாதிரி ஸ்டேட்டுக்கு வந்துடுவீங்க. அந்த மாதிரி ஸ்டேட்டில் வரும் பொழுது இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இறைத்தன்மை எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரிங்க, அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்மளை பாதுகாக்கும். அதற்கு என்ன செய்யணும், என்ன சொல்யூஷன் செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்தும். அது நம்மளை பாதிக்காது. இது எழுதி வச்சுக்கோங்க, 100% இது என்னோடய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ். வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை விவாதிக்கலாம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இதை செயல்படுத்துனீங்கன்னா எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நம்ம இதிலேருந்து சிறப்பாக வெளியில் வரலாம். இந்த வீடியோனுடைய முடிவில் ஒரு கடன் பிரச்சனைக்கு இந்த பயிற்சியை எப்படி செஞ்சு நம்ம வெளியில் வரலாங்கிறத சிறப்பாக சொல்லியிருக்கேன். அற்புதமாக செயல்படுத்துங்க. ஏன்னா ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம் அண்டு மகிழ்ச்சி தியானம், இந்த அஞ்சையும் சொல்லியிருக்கேன். இந்த அஞ்சையும் அற்புதமாக செயல்படுத்துனீங்கன்னா 100% நம்ம எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் ரிலீஸ் ஆகிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருணை தியானம். இதுவும் ஒரு அற்புதமான தியானம். இதையும் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா நம்ம சூழ்நிலைகள் எதுவாக வேணால் இருக்கலாம், ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லை என்னவும் நம்மளால் செய்யவே முடியல, சொல்யூஷனே எனக்கு தெரியல அப்படிங்கிற பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து சூப்பராக வரலாம். எப்படி வெளியில் வரலாங்கிறத இந்த வீடியோனுடைய முடிவில் சொல்லியிருக்கேன். அற்புதமாக செயல்படுத்துங்க. செயல்படுத்துறதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் என்னுடைய WhatsApp number 9080274280 voice message கொடுங்க. கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட பேசுகிறேன். அற்புதமாக செயல்படுத்தலாம். சிறப்பான சொல்யூஷனை நோக்கி பயணம் செய்யலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த வீடியோவோட அன்பு தியானம், கேள்வி தியானம், சிறப்பு தியானம், ஆன்ம தியானம், மகிழ்ச்சி தியானத்தை லிங்க் அனுப்பியிருக்கேன். சிறப்பாக பாருங்கள். அதை 100% செயல்படுத்த முயற்சி செய்யுங்க. இன்னொரு ஷார்ட்கட் கருணை தியானம். இதை எப்படி செய்யலாம், எப்படி செஞ்சால் நாம் அதில் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது வீடியோவில் பார்க்கலாங்க. அதாவது 3 கேட்டகரி ஆஃப் பீப்புள் இருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நம்மளை சுற்றி எந்த மாதிரி மக்கள், நம்ம உறவு முறையாக இருக்கலாம், நண்பர்கள் வட்டாரத்தில் இருக்கலாம், நெய்பர்ஸாக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல இருக்கலாம், எந்த மாதிரி அவங்க மனநிலைகள் இருக்குது, அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். 3 கேட்டகரிஸ். முதல் கேட்டகரி, மற்றவர்களோட உணர்வுகளுக்கு கொஞ்சம் கூட மதிப்பே கொடுக்க மாட்டாங்க. மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுவாங்க. இது ஒரு வகையான கேரக்டர். கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சில நபர்கள் இருக்காங்க. அந்த மாதிரி நபர்களுக்கு இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இறைத்தன்மை எந்த மாதிரி சூழ்நிலை கொடுக்கும் தெரியுங்களா? அவர்களுக்கு ஒரு வருத்தமான, ஒரு கஷ்டமான, ஒரு வேதனையான, ஒரு துக்கமான அந்த மாதிரி சூழ்நிலையை தான் கொடுத்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது, ஒரு சில நபர்கள்லாம் இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க இப்படி தான், அவங்க அப்படி தான் அப்படின்னு சொல்லி ஜட்ஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நான் ரொம்ப கரெக்டு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் சூழ்நிலையை பொருத்தி பாருங்கள். அவர்களுக்கு அந்த மாதிரி நபர்களுக்கு இந்த பிரபஞ்சம் அவர்கள் மனசு காயப்படுற மாதிரி அந்த வருத்தத்தையே கொடுத்துட்டே தான் இருக்கும். ஏன்னா அவங்க மற்றவங்களை ஜட்ஜ் பண்ணிகிட்டே இருக்காங்கல்ல, இவங்க இப்படி தான், அவங்க இப்படி தான், நான் மட்டும்தான் சரி அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. இந்த பிரபஞ்சம் அவர்களுக்கு ஒரு தடையான ஒரு செயலை கரெக்டாக செய்ய முடியாத ஒரு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள். மூணாவது ஒரு சில நபர்கள்லாம் இருக்காங்க. அன்பாக கருணையாக ஏதாவது ஒரு செயல் நடந்தால் கூட சரி ஓகே, இந்த செயல் நடந்ததுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், இந்த இறைவன் இல்லை இந்த பிரபஞ்சம் நமக்கு எதையோ உணர்த்த தான் கொடுத்துருக்கிறாரு, சரி ஓகே இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மனநிலையில் இருப்பாங்க. இந்த மாதிரி பீப்புளையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி பீப்புளுக்கு இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இறைத்தன்மை அவர்களுக்கு எந்த சூழ்நிலை வந்தாலும் சரிங்க, எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலைகள் இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். இந்த மூணு மனநிலையில தான் எல்லா மக்களுமே இருக்காங்க. இது எதுக்காக நான் சொல்கிறேன்னாங்க, எந்த மனநிலையில் நம்ம அடாப்ட் பண்ணிக்கணும்னு உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த சூழ்நிலையை நான் சொல்லியிருக்கேன். தயவு செய்து இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து ஒரு அன்பாக ஒரு கருணையாக அந்த மனநிலையிலிருந்து எந்த சூழ்நிலை எந்த பிரச்சனைகள் உங்களுக்கு நடந்தாலும் சரி அற்புதமாக முயற்சி செய்யுங்க. இந்த சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா இறைவன் நம்மளை கைவிட மாட்டார். பிரச்சனைகள் சுற்றி சுற்றி வந்தாலும் அடித்து தூக்கலாம். இதுதான் சொல்யூஷன். ஸோ அந்த ஸ்டேட்டுக்கு நான் வரணுன்னா என்ன செய்யணும்? அடுத்த கேள்வி நமக்கு அதுதான். சரி சார், நான் இது வரைக்கும் எப்படி இருந்தனோ பரவாயில்ல சார், நான் வந்து இந்த கருணையான ஸ்டேட்டுக்கு அன்பான ஸ்டேட்டுக்கு நான் வரணும்னு நினைக்கிறேன், அப்போ தான் என்னோடய ப்ராப்ளம் சால்வ் ஆகும்னு சொல்கிறீங்க. நான் அந்த ஸ்டேட்டுக்கு வரத்துக்கு என்ன செய்யணும்னு கேட்குறீங்க. அதுதாங்க சொல்யூஷன். சிறப்பாக பாருங்கள். அதுக்கு பேர் நான் என்ன வச்சுருக்கேன்னா கருணை தியானம் அப்படின்னு வச்சுருக்கேன். இது ஒரு செல்ஃப் ப்ராக்டிஸ். நான் சொல்கிற தியானங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே நம்மளே பேசிக்கிறது தான். ஏன் அன்பு தியானம் சொல்லியிருக்கேன், கேள்வி தியானம், சிறப்பு தியானம், ஆன்ம தியானம், மகிழ்ச்சி தியானம் ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எல்லாமே ஒரு செல்ஃப் டாக் ப்ராசஸ் தான். அதே போல் இந்த கருணை தியானமும் ஒரு செல்ஃப் டாக் ப்ராசஸ் தான். எப்படி செய்யணும்னு நான் சொல்லியிருக்கேன். அற்புதமாக செயல்படுத்துங்க. 100% ரிசல்ட் நலமாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கலாம், ஒரு கடன் பிரச்சனை இருக்கலாம், ஒரு உறவு முறையில் ஒரு சிக்கல் இருக்கலாம், பணம் ஒருத்தர் கொடுத்துருப்பீங்க, அவங்க கொடுக்காம இருக்கலாம், நம்பி பணத்தை கொடுத்துருப்பீங்க, அவங்க ஏமாற்றிட்டு போயிருப்பாங்க, அட்ரஸே இருக்காது, என்ன செய்யறதுன்னு தெரியல, கஷ்டப்பட்டு உழைச்ச பணம் அப்படின்னு சொல்லி வேதனைப்பட்டுட்டு இருக்கலாம். ஒருத்தரை காதலிச்சிருப்பீங்க, அவங்க தான் என் வாழ்க்கைன்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் அவங்க வந்து உங்களை ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருக்கலாம். இந்த மாதிரி வாழ்க்கையில் பல சூழ்நிலைகள் நடக்கலாம். ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, வாங்கக்குண்டான சூழ்நிலை இல்லாமல் இருக்கலாம். இந்த மாதிரி எந்த சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் எதுவும் கேள்விக்குறியாக இருந்தாலும் நான் சொல்கிற இந்த கருணை தியானத்தை ஒரு செல்ஃப் டாக் ப்ராசஸை அற்புதமாக செயல்படுத்துங்க. எப்படி செய்யணுன்னாங்க, அமைதியாக காலையில் நேரம் உகந்த நேரம் தியானம் பண்ணுற மாதிரி உட்காருங்க. அமைதியாக உட்காருங்க. ஆனால் நம்மளால் உட்கார முடியாது. ஏன்னா நமக்கு துரோகம் பண்ணவங்க, நம்மளை ஏமாற்றினவங்க, நம்ம பணம் கொடுத்து பணம் கொடுக்காதவங்க, ஒரு பிஸ்னஸில் வந்து நம்மளை ஏமாற்றினவங்க, உறவு முறையில் ஏமாற்றினவங்க, ஒரு சொத்து பிரச்சனை இருக்கும், நல்லா தெரியும் அந்த சொத்தில் நமக்கு பங்கு இருக்குன்னு தெரியும், இருந்தாலும் நமக்கு தெரியாமல் அந்த சொத்தை விற்கணும், இல்லை அவங்க அபகரிக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு மனசில் ஒரு காரணத்தை காரியத்தை வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருந்தாலும் நான் என்ன செய்யணும், அந்த கருணை தியானம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அமைதியாக உட்காந்துங்க. அந்த மாதிரி சிந்தனைகள்லாம் நிறைய வரும். அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இவங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, என்னை ஏமாத்துறாங்க, சொத்தை ஏமாத்துறாங்க அப்படின்னு பல சிந்தனைகள், பல எண்ணங்கள் உங்கள் மனசில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களால் 2 நிமிஷம் கூட உட்காரவே முடியாது. எல்லாம் சொல்லுவாங்க மெடிடேஷன் பண்ணுங்கள் அமைதியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மளால் செய்ய முடியாது. காரணங்கள் நம்மளை சுற்றி அந்த எண்ணங்கள், அவங்களோட செயல்பாடுகள் நம்மளை வந்து தாக்கும். சிம்பிளான ஐடியா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நாள் உட்காருங்க, இதே மாதிரி தான் இருக்கும். அவங்கள வந்து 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 உங்கள் மனசில் வந்து குத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த நேரத்தில் இந்த கருணை தியானம் செய்யுங்க. அமைதியாக நின்று வேடிக்கை பாருங்கள். அந்த நினைவுகள், அந்த எண்ணங்கள் வரும் பொழுது அமைதியாக நின்று வேடிக்கை பாருங்கள். ஓகே, அவங்க எனக்கு பணம் கொடுக்கணும், ஆனால் என்னை ஏமாற்றிட்டாங்க, ஏமாற்றணும்னு நினைக்கிறாங்க, சரி ஓகே, சரி என்னன்னு தெரியல, ஏதோ சூழ்நிலையினால தான் அவங்க பண்ணுறாங்க, இறைவனர்களால் அவங்க நல்லா இருக்கட்டும், சரி ஓகே, இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை எதையோ உணர்த்துறதுக்காக தான் அவர்கள் மூலியமாக இந்த செயலை எனக்கு இறைவன் கொடுத்துருக்கிறாரு, சரி ஓகே, அவர்கள் நல்லவர்கள், ஆனால் அவர்களுடைய செயல்பாடுகள் தான் நல்லா இல்லை, சரி ஓகே, இறைவனர்களால் அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு பிளஸ் பண்ணுங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? உங்கள் சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்ல வேண்டியது, ஏதோ உணர்த்துறதுக்காக தான் இந்த பிரபஞ்சம் இந்த சூழ்நிலையை எனக்கு கொடுத்துருக்கு, அவர்கள் நல்லவர்கள் தான், ஆனால் அவர்களோட செயல்பாடுகள் தான் என்னை பாதிக்குது, சில சிறப்பு குறைவான விஷயங்களை செஞ்சுருக்கு, பரவாயில்ல, இறைவனர்களால் அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த மெடிடேஷன் பண்ணும் பொழுது நீங்கள் தூரமாக நின்று கவனித்து அவங்கள ப்ளஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் ஒரு நாள், 2 நாள், 3 நாள் கஷ்டமாக இருக்குங்க. 4வது நாளில் உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். அந்த மாதிரி எத்தனை நபர்கள் இருந்தாலும் பரவாயில்ல, எத்தனை நபர்கள் வேணால் உங்கள் மனசுக்குள்ளே வரட்டும், நான் சொல்கிற இதே ஃபார்முலாவை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா 100% ரிசல்ட் வருங்க. உங்களோட மனநிலை ஓகே, இந்த பிரபஞ்சம் நமக்கு ஒரு டெஸ்ட் வச்சுருக்கு, அவர்கள் மூலியமாக வச்சுருக்கு, அவர்கள் நல்லவர்கள், அவரோட செயல்பாடுகள் தான் இந்த மாதிரி என்னை பாதிக்குது, இறைவனர்களால் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நீங்கள் ப்ளஸ் பண்ண ப்ளஸ் பண்ண ப்ளஸ் பண்ண நம்மளோட மனசு பார்த்திங்கன்னா ஒரு தெளிவாயிடும். அந்த மனசு தெளிவான உடனே அந்த செயல்பாடுகளுக்கு எந்த சூழ்நிலை உங்களை கழுத்தை நெரிக்குதோ அதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற சொல்யூஷனை இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும். ஏன் தெரியுங்களா கொடுக்குது? நம்ம மனசில் ஒரு வருத்தம், வேதனை அந்த நபர் மேலே வச்சில்ல, அவர் நல்லவர் தான், பட் அவரோட செயல்பாடுகள் தான் இப்படி என்னை பாதிக்குதுன்னு எப்போ நீங்கள் உணர்ந்து அவர் நல்லா இருக்கட்டும்னு நீங்கள் ப்ளஸ் பண்ணுறீங்களோ, அந்த நேரத்தில் நம்ம மனசில் ஒரு வருத்தம், ஒரு வேதனை, ஒரு துக்கம், ஒரு மன உளைச்சல், ஒரு பயம் நமக்கு இருக்காது. இந்த மாதிரி ஸ்டேட்டுக்கு எப்போ வரீங்கன்னா 3 நாள் அல்லது 7 நாள் ப்ராக்டிஸ் பண்ணால் போதுங்க, அந்த மாதிரி ஸ்டேட்டுக்கு வந்துடுவீங்க. அந்த மாதிரி ஸ்டேட்டில் வரும் பொழுது இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இறைத்தன்மை எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரிங்க, அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்மளை பாதுகாக்கும். அதற்கு என்ன செய்யணும், என்ன சொல்யூஷன் செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்தும். அது நம்மளை பாதிக்காது. இது எழுதி வச்சுக்கோங்க, 100% இது என்னோடய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இந்த கருணை தியானத்தை செஞ்சு எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், எந்த கஷ்டமான பிரச்சனையாக இருந்தாலும் அடித்து தூக்கலாம். சிறப்பாக செய்யுங்க, இதில் 100% ரிசல்ட் வரும். உங்கள் சூழ்நிலை ஏதாவது இருந்தால் அதுக்கு நான் என்ன செய்யணும், எப்படி செய்யணும்னு உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. வாய்ஸ் மெசேஜ் கொடுத்தீங்கன்னா சிறப்பாக நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அற்புதமாக சொல்யூஷனை நோக்கி பயணம் செய்யலாங்க. இந்த இடத்துல ஒரு கதை சொல்கிறேங்க. ஒரு அரசர் இருக்காருங்க. ஒரு நாட்டினுடைய மிகப்பெரிய அரசர். அவர் தான் மிகப்பெரிய பதவி. அவரை போய் நம்ம சாதாரண மனிதர் போய் பார்க்க முடியுமா சொல்லுங்கள்? அது பார்க்குறது கொஞ்சம் சிரமமான சூழ்நிலை தான். சாத்தியக்கூறுகள் ரொம்ப குறைவு. அந்த ஊரில் அந்த நபர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருணை மனப்பான்மையோட, அன்பு உள்ளத்தோட அவர்னால என்ன செய்ய முடியுமோ அந்த உதவிகளை மற்றவர்களுக்கு குறைந்த பண உதவி, அவர்கிட்ட பணமும் அதிகம் கிடையாது, தன்னோட செயலினாலும் தன்னோட சொல்லினாலும் அந்த ஊர் மக்களுக்கு தன் தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்கிறார். சொல்லும் பொழுது அதனால் மக்கள் பயனடைகிறாங்க. இது அப்படியே நாளடைவில் பார்த்தீங்கன்னா ராஜாவோட காதுக்கு இந்த தகவல் போகுது. போன உடனே ஒரு நாள் அந்த அரசர் அந்த நபரை பார்க்க போகிறாரு. பரவாயில்லைங்க, இந்த மாதிரி செயல் செய்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கன்னு சொல்லி அவரை பாராட்டுறார். ஏன் பாராட்டுறாரு? ஏன்னா ஒரு அரசரை ஒரு நபர் போய் பார்க்க முடியாது. பட் இந்த சூழ்நிலையில் அந்த அரசரே அந்த நபரை வந்து பார்க்குறாருன்னா ஏன்னா அந்த நபர் அன்போட கருணையோட தன்னோட செயலை அற்புதமாக செயல்படுத்திட்டு இருந்தாருங்கிறதுனால தான் அரசர் போய் பார்க்குறார். அதே போல் நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒரு அன்போட இந்த கருணையோட இந்த கருணை தியானத்தை செஞ்சிங்கன்னா அந்த அரசர் வந்த பார்த்த மாதிரி இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற இறைத்தன்மை நம்மளை வந்து பார்க்கும். பார்த்து நம்ம தேவைகளை, நம்ம சூழ்நிலைகளை, நம்ம பிரச்சனைகளுக்கு அற்புதமான சொல்யூஷன் கொடுக்கும். இதுதாங்க உண்மை. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நான் வீடியோனுடைய ஆரம்பத்திலே நான் சொல்லியிருந்தேன், ஒரு உதாரணத்தை உங்களை நான் சொல்கிறேன், எப்படி அந்த கருணை தியானம் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலையினால் ஒரு கடன் பிரச்சனை நமக்கு வந்துருச்சு. அப்போ நம்ம மனசு என்னவாக இருக்கும்? பயங்கர வருத்தமாக இருக்கும், ஒரு வேதனையாக இருக்கும், ஒரு துக்கமாக இருக்கும். ஐயோ அவன் பணம் கேட்குறானே, என்ன செய்யறதுன்னு தெரியலையேன்னு சொல்லி மனசுக்குள்ளே ஒரு வேதனையாகவே 24 ஹவர்ஸ் அப்படியே இருப்போம். அடுத்த நாள் 24 ஹவர்ஸ் அப்படியே இருப்போம். அந்த கடன் அடைக்கிற வரைக்கும் இதே மனநிலையில் நம்ம செயல்படுவோம்.
இதனால் என்ன ஆகுது? அந்த கடனையும் கட்ட முடியாது, ஏகப்பட்ட டார்ச்சர். அடுத்தது அந்த பிஸ்னஸில் என்ன செய்யலாங்கிற செயல்பாடுகளும் நமக்கு தெரியாது. மேபி அந்த பிஸ்னஸ் ஆர்டர் வந்து அந்த ஒர்க் பண்ணிங்கன்னா அந்த கடன் அடைச்சிடலான்னு நம்பிக்கை இருக்கும். ஆனால் நம்மளோட மனநிலையில் ஒரு வருத்தத்தை, ஒரு வேதனையை, ஐயோ அந்த கடன் எப்படி தரது, பேங்க்குக்கு எப்படி கட்டுறது, இவன் வந்து கேட்டால் என்ன சொல்கிறது அப்படிங்கிற அந்த வருத்தத்தை வேதனையை வச்சுருக்கிறதுனால ஒரு ஒர்க்கிங் கேபிட்டல் ஒரு 50,000 இருந்தால் போதும், ஒரு 5 லட்சம் இருந்தால் போதும், இதுலேருந்து வெளியில் வந்துடலாம் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் உங்கள் மனசில் ஒரு வேதனையை நீங்கள் வச்சுருக்கிறதுனால அந்த பணம் வர சோர்ஸு தடைப்பற்றும். அதுக்கு காரணம் நம்ம தாங்கிறது நமக்கே தெரியல. நம்மளாம் என்ன சொல்லுவோம், யாரும் உதவி செய்யலை சார், நான் பல பேருக்கு உதவி செஞ்சுருக்கேன், என் கூட பிறந்தவங்களாம் நல்லா இருக்காங்க, கொஞ்சம் கூட கண்டுக்கல, கடன் வாங்கினவங்களாம் டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளோட வருத்தத்தை வேதனையை தான் நம்ம வெளியில் சொல்லிகிட்டே இருப்போமே ஒழிய நான் மனநிலையில் என்ன மாற்றம் கொண்டு வரணும்னு சொல்லி முயற்சி செய்கிறதே இல்லை. கொஞ்சம் இந்த கருணை தியானத்தை செஞ்சு பாருங்கள். எப்படி செய்யலாம்? காலையில் எந்திரிங்க, அமைதியாக உட்காருங்க. உட்காரும் பொழுது பல விதமான வேதனைகள் வரும். ஐயோ இன்றைக்கி அவனுக்கு ஒரு 2 லட்ச ரூபா தரணுமே, அடுத்த வாரம் அவனுக்கு ஆர்டர் கொடுத்துருக்கான், நம்ம மெட்டீரியல் சப்ளை பண்ணணுமே, என்ன செய்கிறதுன்னே தெரியலையே அப்படிங்கிற ஒரு குழப்பங்கள், வேதனைகள் நிறைய வரும். அப்படி தூரத்தில் நின்று கவனிங்க. ஓகே, அவர் பணம் கொடுத்துருக்கிறாரு, அவருக்கு நம்ம கட்டாயம் பணம் தரணும். ஏன்னா அவர் ஞாபகம் வந்துருச்சு, கட்டாயம் பணம் தரணும். சரி ஓகே, என்னன்னு தெரியல, நம்ம சூழ்நிலையினால் செய்ய முடியல, அவர் ரொம்ப நல்லவர் தான். ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், அவர் டார்ச்சர் பண்ணுறாருன்னு நினைக்கிறோம். அதை நினைக்காதீங்க. அவர் ரொம்ப நல்லவர் தான், எனக்கு ஒரு உதவி செஞ்சுருக்காரு, என்னோடய பிஸ்னஸ்க்காக பணம் கொடுத்துருக்கிறாரு, என்னன்னு தெரியல, என்னோடய சூழ்நிலை அது கொடுக்க முடியல, ஏதோ இந்த இறைத்தன்மை அல்லது பிரபஞ்சம் எனக்கு ஒரு டெஸ்ட் வச்சுருக்கிறாரு, சரி ஓகே, இறைவனர்களால் அவர் நல்லா இருக்கட்டும். இவ்வளோதான் நம்மளோட கருணை தியானம், இவ்வளோதான். அடுத்தது இந்த ஆர்டர் நமக்கு வரணும்னு எதிர்பார்த்தோம், என்னன்னு தெரியல, வரல அப்படின்னு ஒன்று நம்ம என்ன நினைக்கிறோம், நெகட்டிவாக நினைக்காம சரி ஓகே, இந்த ஆர்டர் நமக்கு வந்திருக்கணும், வந்ததுன்னா நம்ம இதை சிறப்பாக செஞ்சிடலாம், என்ன சூழ்நிலைன்னு தெரில, அவர் இந்த ஆர்டரை கொடுக்கல, பரவாயில்ல, இறைவனர்களால் அவர் நல்லா இருக்கட்டும், அவர் ரொம்ப நல்லவர் தான், ஆனால் அவரோட செயல்பாடுகள் தான் இந்த மாதிரி சிறப்பு குறைவாக இருக்குது, இறைவனர்களால் அவர் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு ப்ளஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எந்த சூழ்நிலைகள் அந்த கடன் ரிலேட்டடாக உங்கள் மனசுக்கு வந்தாலும் அவர்களை ப்ளஸ் பண்ணிவிட்டு, அவர் நல்லவர் தான், ஆனால் அவரோட செயல்பாடுகள் தான் எனக்கு சிறப்பு குறைவாக இருக்குது, ஓகே, இறைவன் எதையோ எனக்கு செயல்படுத்துறதுக்காக உணர்த்துறாரு, இறைவனர்களால் அவர் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ளஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. சூப்பரான மாற்றம் நடக்குங்க. நம்ம மனசோட இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு 7 நாள் 10 நாள் செஞ்சீங்கன்னா அந்த பிஸ்னஸில் அந்த இடத்துல நம்ம என்ன செயல்படுத்தணும் அப்படிங்கிறது தோணும். ஏன்னா நாம் இந்த இடத்துல ஒரு அன்பாக கருணை உள்ளமாக மாறும் பொழுது நமக்கு நம்ம மனசுலேருந்து ஒரு 7 days இந்த ப்ராக்டிஸ் பண்ணோன்னே ஒரு வருத்தம், ஒரு வேதனை, ஒரு மன உளைச்சல், ஒரு டார்ச்சர், அந்த ஸ்ட்ரெஸ் நம்மளை விட்டு போயிடும். அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் ப்ளஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால அந்த பிஸ்னஸில் என்ன செஞ்சால் உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு போகலாம் அப்படிங்கிற சோர்ஸை இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை நமக்கு அற்புதமாக காட்டும். அதை நீங்கள் செயல்படுத்தலாம். நம்மளாம் ஏன் தெரியுங்களா கஷ்டப்பட்டே இருக்கோம்? வருத்தத்தை வேதனையை வச்சுக்கிட்டே இருக்கிறது, விடுறதே இல்லை. காலையில் எந்திரிச்ச உடனே ஐயோ அவனுக்கு பணம் தரணுமே, அவன் டார்ச்சர் பண்ணுவானே, ஒரே தலைவலியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்க நினைக்க அந்த தலைவலி இன்னும் அதிகமாகும். ஸோ நான் சொல்கிற இந்த கருணை தியானத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். 200% ரிசல்ட் வரும். இந்த கருணை தியானம் செயல்படுத்துறதுக்கு முன்னால் அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம் ஆல்ரெடி நான் லிங்க் அனுப்பியிருக்கேன். அதையும் பார்த்துட்டு அதையும் செயல்படுத்திட்டு இதை செயல்பட்டீங்கன்னா சீக்கிரம் ஒரு 1 or 2 டேஸ்லேயே உங்களுக்கு 100% ரிசல்ட் வரும். செயல்படுத்துங்க. வாழ்க்கைங்கிறது சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு தான். எப்போ நாம் ஒரு கருணையோட அன்போட நம்ம மனசுலேருந்து நம்ம செயல்பட்டால், நம்ம விழிப்புத்தன்மையோடு மற்றவங்களை ப்ளஸ் பண்ணிங்கன்னா நம்ம தேவைகள் என்னங்கிறத நம்ம கேட்கவே வேணாங்க. இந்த இறைவன், அந்த பிரபஞ்சம் நம்மளோடு இருந்து நமக்கு என்ன தேவைங்கிறத அள்ளி கொடுக்கும். அற்புதமாக செயல்படுத்துங்க. நன்றிங்க.